டோலு டோலு
டோலு டோலு
யா பத்திரி பத்திரி, எங்க அப்பா பத்திரி, எங்க அக்கா பத்திரி, எங்க ஆயா பத்திரி, எங்க சின்னம்மா பத்திரி, எங்க சித்தி பத்திரி, எங்க பெரியம்மா பத்திரி, எங்க அத்தை பத்திரி, எங்க மாமி பத்திரி.
பத்திரி பத்திரி அப்பா பத்திரி
டோலு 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 அட அம்மா டோலு, அட அம்மா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலு, உங்க மாமியார் டோலு, உங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
டோலு டோலு ஏய் ஏய் டோலு
டோலாக்க டாக்க பத்திரி.
டோலி மையா டோலி டோலாவுக்கு டிவிக்கு தரண்டி பண்ண முத்தம்மா எடுக்க சுத்தி பையப்பா.
ஏய் உங்க பத்திரி, உங்க குடும்பமே பத்திரி. எங்க அம்மா டோலு, எங்க குடும்பம்லாம் டோலு. டோலு.
நான் பாடலைங்க, சரியான பூனை காய்ச்சிட்டு வர வழியில அங்க லெவடியால பாடிங்குது.
யார் பாடுது? ஏய் யாரா பாடுது? ரேடியோ ரேடியோ ரேடியோ.
லெவடியா சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
ஏண்டா? ஏய் என்ன முட்டா?
பாம்பு முட்டை அழவு வச்சுக்கிறேன்.
என்ன பாம்பு?
அனகோண்டா
ஏய் என்னடா சொல்ற?
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது.
படுத்துக்கிட்டு அடிக்கணும்.
நீ அடிக்கணும், என் பாம்பு கலப்பணும், அது விஷத்தை கக்கணும்.
ஐயோ கக்கணும்.
அதை பார்த்துக்கணும். நீ மோசம்
ஓசி வடாங்க. ஏய் வரா.
போறா இல்ல ஒன்னா பெறா
ஏய் வடாங்க. வடநாட்டிலே பிறந்து வடங்க வடநாட்டிலே பிறந்து
வடவசியா
ஏய் வடநாடு
வடநாட்டிலே உண்மை படித்த அடாடாடாடா வேலை கிடைக்கவில்லை.
வடநாட்டிலே பிறந்து படித்து பட்டங்கள் பெற்று படித்து வேலை கிடைக்கவில்லை. ஓடி வந்தே தென்னகம்.
ஓடி வந்த தண்டகா
தென்னகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு. இவை கைத்தலைவராக காலை கரிகால
கால அடாடாடாடா வசனம் வரலன்னா என் தாக்கத்தான் அர்த்தம். கால கரிகால.
ஆமாட்டா கரிகால
ஆமாங்க. ஏன்னா ரெண்டு வெடி கொட்டா உள்ள வைங்கண்ணா. மா உட்காருமா உட்காருமா உட்காருமா. நான் உட்காருண்ணா. டேய் மேல மேல கூட்டு உட்காருண்ணா. கால கரிகால.
ஆமாட்டா கரிகால நம்முடைய வேலை என்ன?
ஆமாங்க. கை வேலை.
ஏய் என்ன சொல்ற?
கொள்ளை அடிப்பது இதுவே கை தேர்ந்தவராக வாழ்ந்து வருகின்றோம்.
கொலை செய்வதை கண்ட பெண்களை ஏன் உனக்கெல்லாம் எய்த்து வராது?
கற்பை சூறையாடுவது வணக்க. அப்படி இந்த நேரம் கடந்து விட்டது.
ஆமாங்க ஆமாங்க.
கொள்ளையடிக்க வேண்டும். அதோ பார்த்தாயா, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
எதா எதா அம்மனமா தெரிஞ்சா
அதோ பாடுறா, முத்து பல்லக்கிலே அம்மன் வீதி உலா வந்து அமர்ந்து விட்டார். பார்த்தாயா, கழுத்திலே தங்க இருக்கின்றது.
எல்லாம் பெத்து இல்லையா
ஏய்,
ஐயா? அம்மன் ஆலயம் வந்திருக்கிறோம்.
உண்மைதான்.
அழகான அம்மன் ஆலயத்திலே அம்மன் என்னென்ன வந்து பாடுறா பாடு வந்து பாடுறான்.
கழுத்தில் இருக்கக்கூடிய என்னடா, அம்மன் கழுத்தில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகையை களவாட வேண்டும்.
போக முடியாது, வெடி வெடிக்கிறாங்க.
ஏண்டா இவர்கள் பிறகு
வெடி வெடிக்கிறாங்களா அடங்குறாங்களா? வாங்களா?
இவர்கள் அடங்குவார்கள். நம்ம போகும் நேரத்திலே அடங்கிவிடும்.
இந்த கூட்டம் அடங்குற மாதிரி தெரியல.
ஏன்
ஆ கொட்டை செய்து
அப்படி நேரம் கடந்து விட்டது.
பேசிக்கொண்டிருந்தா அம்மன் ஆலயம் சென்ற பஜா.
நேரம் போக தெரியாது. கொள்ளையடிக்க வேண்டும். புறப்படு போகலாம்.
அம்மா, தங்கச்சி, தங்கச்சி. அந்தவா இறைவா, இரு கண்களை தெரியாத இந்த பாவியை எதற்காக படைத்தாய் ஆண்டவா? இந்த உலகமே எனக்கு இல்லாகிவிட்டது. தங்கச்சி, இரு கண்களை தெரியாத என் மீது இரக்கம் காட்ட இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. என்னால் நடக்க முடியவில்லையே, என்னால் நடக்க முடியவில்லையே தங்கச்சி.
அண்ணா, நீங்க அழாதீங்கள் அண்ணா. நமக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வர வேண்டுமா அண்ணா?
அம்மா,
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே,
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, அடைக்கலம் கொடுத்தவர் அருளை பாடுவோம்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
எங்க நிலைய பாருங்க அம்மா. எங்கள் மீது இரக்கம் காட்ட மனமே கிடையாதா?
அவன் தான் ஒரே வாய் சொல்லிட்டு காது ஆனா நீ கொடுக்க போறியா அவங்க கொடுக்க போறாங்க. பார்க்கலாம் வீட்டுக்கு போக சொல்லிட்டான் உன்னை.
சின்ன சின்ன பூக்கள்
ஃபர்ஸ்டே சொல்லிட்டான், பிடிக்கலாம் வீட்டுக்கு போ, நான் ஆடாது போக முடியாது சொல்லிட்டான். காலையில் காசு வாங்கணுன்றான்.
சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை
புராணம் வைப்பாங்க வைப்பாங்க, அது இங்கே வைக்க மாட்டாங்க புராணம்.
இங்கு யாவும் சொந்தமே.
இப்போ இடம் விட மாட்டேன், வாங்க சொல்றதுக்கு வந்துட்டாங்க.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
ஆண்டவா,
அடைக்கலம் கொடுப்பவள் அருளை பாடுவோ. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் இன்றி யாரும் இல்லை.
ஒரு ஆள் போதில் எல்லாரும் வச்சு வாங்கடா போலாம் வாங்கடா போலாம்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணையில்லமே.
அம்மா, எங்க நிலைய பாருங்க அம்மா.
கண்ணிழந்த பிள்ளை காணும் உண்மை.
கண்ணிருக்கும் பேர்கள் கண்டது இல்லை. ஊருக்கொரு வானம் இல்லையே இறைவாவு படைப்பு. ஆளுக்கொரு ஜாதி இல்லையே இறைவா உயிர் பிறப்பு.
அம்மா,
உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே.
உண்ணும் உணவு நீரும் இங்கே தந்த தெய்வமே.
உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடவுள் உள்ளமே ஓர் இல்லமே அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோ. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வம் இன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
ஆ தங்கச்சி, இத்தனை வீதிகள் சுற்றியும் நம் மீது இரக்கம் காட்ட இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
அண்ணா,
நம்மை கண்டுபிடி சாதம் தரும உலகத்தில் யாருமே கிடையாது. யாருமற்ற அனாதை ஆகிவிட்டேன் அம்மா. இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதும்மா. எனக்கு தாகம் அதிகமாகிவிட்டதம்மா. கொஞ்சம் குடிக்க தண்ணி வேண்டும்மா, கொஞ்சம் குடிக்க தண்ணி வேண்டும்மா.
அண்ணா, உனக்கு தாகமாக இருக்கின்றதா அண்ணா? அது ஒரு அம்மனுடைய ஆலயம் தெரிகிறது.
அம்மா நாளையம்மா சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துருமா தங்கச்சி, சீக்கிரம் வந்துருமா.
அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற அண்ணா, தண்ணீர் நான்
ஐயா, எவனோ ஆட்டு தலையை தீக்கிறான்
என்னடா? ஏய் ஏய் புறா, நாம் இப்பொழுது எங்கே வந்திருக்கின்றோம்?
சொல்றான். உக்கா பர்றா. ஆ, தேன் அழிக்க வந்துகிறோம்.
எங்கே வந்திருக்கின்றோம்? ஏய், கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
இல்லை, அடர்ந்த கானகத்திலே பார்த்தாயா தேன் கூட்டை?
கானகத்திலே இந்த இரு நேரத்திலே செல்ல வேண்டும். நகைகளை களமாட வேண்டும்டா.
ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
கிடையாது.
அதோ தெரிகிறது அம்மன் ஆலயம்.
அம்மன் ஆலயம்
அம்மன் ஆலயம் சென்ற விலை உழந்த நகைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்.
களவாட வேண்டும். நாமோ கொள்ளையடிக்கலாம் என்று விரைவாக செல்கின்றோம். அதோ பார்த்தாயா, தன்னை தனிமையிலே ஒரு பெண் செல்கின்றார்.
எதா இது உர்றா?
அதோ பாருடா,
எதா
ஏய் அதோ பாருடா,
சரியா பையா உர்றா?
ஏய் அதோ பா,
எங்க போறான்?
அதோடா. ஏய்
எதா என் தனிய யாரோ இன்ட்ரோல் எழுத போறாங்க, அவங்க கூப்பிட்டுக்கிறேன்.
அதான் பாருடா. ஏய், அவர்களா அதோ பார், அவர்களுக்கு முன்பாக செல்கின்றார்.
ஆஹா ஆஹா ஐயா, ஆட்கள் நடமாட்டமே இல்லாத இந்த கானகத்தில் ஒரு அழகான பெண், இவள் எதற்காக வந்து?
என்னடா என்னடா நாடகத்திலே தன்னை தனிமையிலே செல்கின்றார். ஏய், அவள் யார் என்று பார்க்க வேண்டும்.
ஐயா, அழகை பார்த்தாயா?
என்னடா
பின்னாடியே இப்படி இருக்குதுன்னா
முன்னாடி எப்படி இருக்கு? முன்னாடி இருக்க மாதிரி முன்னாடி இருக்கும்.
விடக்கூடாது.
விடக்கூடாது. புறப்படு போகலாம்.